பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ரொம்ப சோகமாக தன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போய் தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறது செல்வி கவனிக்கிறாங்க. அக்கா என்னக்கா ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? மறுபடியும் சுதாகரால் ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லுக்கா அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை செல்வி, எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாங்களான்னு கேட்க, ஆமாக்கா எல்லாரும் ஒன்னால தான் சந்தோஷமாக இந்த பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்துட்டுருக்காங்க. என்ன பெரிய வேலை எதுவும் இல்லை, ஆனாலும் நீ தானக்கா எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன்னு கேட்க, அதான் செல்வி சம்பளம் கொடுக்கணும்ல, என்ன செய்யன்னு தெரியாமல் தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளை நம்பி இருக்கிற எல்லாரையும் நாம் தானே நல்லா பார்த்துக்கணும். புது ரெஸ்டாரண்ட் இருக்கிற தைரியத்தில் தான் இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தேன். ஆனால் இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை. சுதாகரால் இன்னும் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்த முடியும். எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க எப்படியாவது நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்ல, அக்கா எங்களை எங்கள் எல்லாருக்கும் நீ உதவி செய்ய போய் தான் நாங்கள் குடும்பமாக நல்லா சந்தோஷமாக இருக்கோம். நீ தர இந்த வருமானத்தை வச்சு தாங்க குடும்பத்தை நடத்துகிறோம். உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. உன்னால் எல்லாம் செஞ்சு முடிக்க முடியும்க்கா. சம்பளம் கொடுக்க கொஞ்சம் நாளானாலும் பரவாயில்ல, நீ பார்த்து செய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க செல்வி. வீட்டில் இருக்க ஈஸ்வரி கோபி கிட்ட, கோபி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, பாக்கியா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? பாக்கியா நம்ம பேச்சை கேட்காத மாதிரியே சம்மந்தியை அவமானப்படுத்தினா எவ்வளோதான் சம்மந்தி பொறுமையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் சம்மந்தியோட ஆஃபீஸ்க்கே போய் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்திருப்பா. இன்னும் சம்மந்தி பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் என்னென்ன பிரச்சனை செய்ய போகிறாரோ தெரியல. ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா இவ என்ன வேணாலும் செய்வாளா என்ன? நீங்கள் யாரும் பாக்கியா கிட்ட பேச வேண்டாம். பாக்கியா இன்னைக்கு வரட்டும், நானே பேசி புரிய வைக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி சொன்னாதான் பாக்கியாவுக்கு புரியும் போல அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது கூடனே செழியனும், நீங்கள் சொல்கிறது சரிதான் பாட்டி, நாங்கள் இனியாவோட மாமனார்கிட்ட போய் பேச போதெல்லாம் எங்ககிட்ட அவ்வளோ பாசமாக பக்குவமாக சொல்லி புரிய வைக்கிறாரு. அம்மா தன்னுடைய ஹோட்டல் இல்லைன்ற கோவத்தில் இங்கே சுதாகர் கிட்ட போய் தேவையில்லாமல் அவரை அவமானப்படுத்தி பேசுனா எத்தனை நாள் அவரால் பொறுத்து போக முடியும்? அந்த கோவத்தில் நம்ம தாத்தாவோட ஃபோட்டோவை கூட மதிக்காமல் வெளியில் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் செஞ்சால் அப்புறம் இனியாவோட வாழ்க்கைக்கு தான் பிரச்சனைன்னு அம்மா ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஜெனி சொல்கிறாங்க, என்ன செழியா எப்பயும் போல் உங்கள் அம்மாவை பற்றியே குறை பேச ஆரம்பிச்சிட்டியா? இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. நீங்கள் எல்லாரும் எப்பயும் போல் பாக்கியா ஆண்டி மேலே தப்பு இருக்குன்னு பேசுகிறீங்க. ஆனால் பாக்கியா ஆண்டி ரொம்ப குழப்பத்தில் சோகமாக இருக்கிறத ஏன் யாரும் கண்டுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே ஈஸ்வரியும், ஜெனி நீ கொஞ்சம் அமைதியாரு, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க, பெரியவங்களை எதிர்த்து பேசாத. செழியன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? செழியன் பாக்கியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு சரியாக தான் பேசிகிட்டு இருக்கான். பாக்கியா வர வர திமிரில் ரொம்ப தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறா. நான் ஒரு மாமியாராக இருந்து பாக்கியாவுக்கு சரியான பாடம் புகட்ட போகிறேன். இன்னைக்கு ஹோட்டல்லேருந்து வரட்டும், பாக்கியா கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்ல, இங்கே உடனே எழில் ஈஸ்வரி கிட்ட, பாட்டி நீங்களும் அம்மா கிட்ட பேசி பிரச்சனை செஞ்சிடாதீங்க, அம்மா ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினா அம்மாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? வீட்டுக்கும் வர பிடிக்காம ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் அம்மா ரொம்பவே குழப்பத்தில் சோகத்தில் இருக்கிறாங்க. நீங்களாவது புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தா அம்மா மேலே தப்பு இருக்குன்னு அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணுறத என்னால் ஏற்றுக்க முடியாது பாட்டி அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும், நீ எப்படி எழில் நான் சொல்கிறதெல்லாம் ஏற்றுப்ப? உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் சொன்னேன். ஆனால் பாக்கியா நீ நினச்ச மாதிரி இந்த அமிர்தாவை கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறா. அதனால் நீயும் உன் அம்மா மாதிரி தான் பேசுவ, அந்த பாக்கியலட்சுமியை விட்டு கொடுக்காம தான் பேசுவ. ஆனால் எது சரின்னு எனக்கு தெரியும். இனியாவோட வாழ்க்கைக்காக பாக்கியலட்சுமி கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. சுதாகர் நினச்ச மாதிரியே பாக்கியாவை அவமானப்படுத்துறதுக்கு அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டையும் இங்கே நானே வாங்கிறணும். அப்போ இந்த பாக்கியாவுக்கு எந்த வேலையும் இல்லாமல் அவமானப்பட்டு நிற்பாங்க. என்னை வந்து எதிர்த்து பேசின பாக்கியாவுக்கு சரியான பதில் கொடுக்கணும்னா இதெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு பாக்கியா பழைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டலோட ஓனரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம்னாலும் நான் தர தயாராக இருக்கேன், ஆனால் பாக்கியாவுக்கு மட்டும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த வேலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஓனர்கிட்ட பேசி புரிய வச்சு நிறைய பணத்தையும் காமிக்கிறாரு. இந்த பணம் மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தர தயாராக இருக்கேன். ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் எல்லா ரெஸ்டாரண்ட்டை விட அதிகமாக நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ரெஸ்டாரண்ட். அதை போய் அந்த பாக்கியலட்சுமி கிட்ட கொடுத்தா வாடகை பணம்னு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? இப்படி மாதம் மாதம் பாக்கியா கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணமாக நீங்கள் வாடகை பணமாக வாங்குறத விட நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கொடுத்தா நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏன் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ வருமோ அதை விட அதிக பணத்தை நான் தரேன். எத்தனை லட்சம் வேணாலும் கொடுப்பேன், எத்தனை கோடி வேணாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் எனக்கு பிடிச்ச அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு வரணும், என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க இதை எதிர்பார்க்காத ஹோட்டலோட ஓனரும், என்ன சார் நீங்களே என்னை வர வச்சு இப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது நான் வேண்டாம் நான் சொல்லுவேன். என்ன பாக்கியலட்சுமி எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, என் பையன் ஃப்ரெண்டு, அதாவது அந்த எழிலோட அம்மா, அந்த நம்பிக்கையில தான் அந்த ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்தேன். அவங்க ரொம்ப பாவம், இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக தான் தன்னுடைய குடும்பத்தை நடத்திட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல, அது என்னவோ சரிதான், யார் வேணாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்தட்டும், நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் பாருங்கள். நான் பணம் தந்தால் அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கல்ல, எவ்வளோ வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் மனசு மாறின அந்த ஹோட்டலோட ஓனரும், சரி சார் நாளைக்கு வாங்க, நானே ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ரெஸ்டாரண்ட் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே நான் பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கே அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்றேன், பாக்கியலட்சுமி மேடமை நான் பேசி சமாளிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
உடனே கோபியும் ரொம்ப சந்தோஷமாக, நான் நினச்சது ஒன்று ஒன்றா நல்லபடியாக நடக்குது. இனி அந்த பாக்கியா எந்த ஒரு வேலையும் இல்லாமல் ஏன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்க. அவங்களுக்கு அந்த புது ரெஸ்டாரண்ட்லேயே ஒரு வேலையை நானே கொடுக்குறேன். அப்போ தானே தெரியும் இந்த சுதாகர் யாருன்னு. என்னுடைய ஆஃபீஸ்க்கே தேடி வந்து என்னை அவமானப்படுத்தி பேசிட்டு போனால் இந்த பாக்கியலக்ஷ்மியை சும்மா விட்டுருவேனா? இந்த பாக்கியலக்ஷ்மிக்கு முதல்ல இருந்த புது ரெஸ்டாரண்ட்டையும் நானே வாங்கிட்டேன். இப்போ இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டையும் நான் வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் அந்த பாக்கியாவோட பொண்ணு இனியா என் வீட்டில் மருமகளாக இருக்கிற அதை இந்த பாக்கியா மறந்துட்டா. பாக்கியாவுக்கு ரொம்பவே பெரிய ஒரு விஷயத்த நான் செய்ய போகிறேன். இனியாவை மறுபடியும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சு அவமானப்படுத்த போகிறேன். இதெல்லாம் நான் செய்வேன். கண்டிப்பாக பாக்கியாவை நிம்மதியாக வாழ விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சுதாகர். இங்கே பாக்கியா வரதுக்கு முன்னாடியே செல்வி அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஹோட்டலோட ஓனர் சுதாகரை கூட்டிக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. சுதாகரை பார்த்த உடனே இங்கே செல்விக்கு ஒன்றுமே புரியல. அக்கா இப்போ தான் ஏதோ வேலை இருக்குன்னு வெளியில் போனாங்க. சுதாகர் எதுக்காக இந்த ஹோட்டலுக்கும் வந்திருக்காரு? இவரால் மறுபடியும் இங்கேயும் பிரச்சனை வரப்போகுதா? முதல்ல அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கணும். பாக்கியா அக்கா வந்தால் மட்டும்தான் என்ன ஏதுன்னு இங்கே பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும்னு சொல்லி செல்வி உடனே வெளியில் போயிருக்க பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்னன்னு தெரியல, அந்த சுதாகர் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காரு. அவரால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயமாக இருக்குது. நீ கொஞ்சம் சீக்கிரமாக வாக்கா அப்படின்னு சொல்ல, சுதாகர் அங்கே வந்திருக்காரா? அவருக்கு என்னோட ஹோட்டலில் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போன அங்கே பாக்கியலட்சுமி ரொம்பவே பதட்டமாக தன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி வராங்க. அங்கே வந்து பார்த்தா ஹோட்டலோட ஓனரும் சுதாகரும் நிற்கிறத பார்த்துட்டு பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே பாக்கியாவை பார்த்த சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி, நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையா? பார்த்தீங்களா யார் கூட வந்திருக்கேன்னு? இவர் தானே உங்கள் ஹோட்டலோட ஓனர், அவரே என்னன்னு சொல்லுவாருன்னு கேட்க உடனே பாக்கியாவும், என்ன சார் நீங்கள் வந்திருக்கீங்க, நான் வாடகை பணத்தை ஏற்கனவே எழில்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேனேன்னு சொல்ல, வாடகையெல்லாம் நீங்கள் சரியாக தான் தரீங்க. நான் இங்கே சுதாகர் கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டை காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? இந்த ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் தான் வாங்க போகிறாருன்னு சொல்ல உடனே இதை எதிர்பார்க்காத பாக்கியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம்மா வெளியில் எனக்கு நிறைய கடன் இருக்குது, குடும்பத்தையும் நடத்த முடியல. ஏதோ நீங்கள் என்கிட்ட கேட்டிங்களே எழிலோட அம்மாவாச்சேன்னு உங்களுக்கு உதவி செய்ய ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தேன். ஆனால் இப்போ சுதாகர் சாரே தேடி வந்து எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை தரேன்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும்னா எனக்கு பணம் தேவைப்படுது. எனக்கு இப்போ நீங்கள் கொடுக்குற வாடகையை விட இவர் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தரேன்னு சொன்ன பணம் தான் முக்கியமாக இருக்குது. அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் கிட்ட காமிச்சிட்டு அப்படியே உங்ககிட்டயே இந்த விஷயத்த சொல்லிடலாமேன்னு வந்தேன்னு சொல்ல உடனே செல்வியும், என்ன சார் நீங்கள் முன்னாடியே இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? ஏற்கனவே அக்காவோட புது ரெஸ்டாரண்ட்டையும் இந்த சுதாகர் தான் ஏமாற்றி வாங்கிட்டாரு. இவரை நம்பி நீங்கள் வந்திருக்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உதவின்னு நீங்கள் வந்து நின்னப்ப நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன். இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், பண கஷ்டத்தில் இருக்கேன். அதனால் பணம் தரேன்னு சொன்ன சுதாகர் சாரை நம்பி நான் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு வாரம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருங்க, தேவையான எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு நீங்கள் கிளம்பிருங்க. என்னால் இவ்வளோதான் பாக்கியா மேடம் சொல்ல முடியும் அப்படின்னு அந்த ஹோட்டலோட ஓனரும் சொல்லிடுறாரு. இதை கேட்ட பாக்கியா கண் கலங்கி போய் நிற்க சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, என்ன பாக்கியலக்ஷ்மி, இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்க, செஞ்சு காமிச்சிட்டேன்னா இனி வேலை இல்லாமல் நிற்பீங்க. வேணும்னா சொல்லுங்கள், என் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ஆனால் ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக என்றைக்கும் நீங்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு சுதாகர். பாக்கியாவுக்கு பதில் பேச முடியல. சுதாகரால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி சமாளிக்கன்னு தெரியல. ஒரு வாரத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு நான் போகணுமா? அப்போ வருமானத்துக்கு நான் என்ன செய்வேன்? என் மாமியாரும் அந்த கோபியும் சொன்ன மாதிரியே நடந்துட்டுருக்குது. அவங்க எல்லாரும் சுதாகரை நம்புகிறாங்க. ஆனால் சுதாகர் என்னை வேலை செய்ய விடாமல் எனக்குன்னு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இருக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் செய்கிறாரே அப்படின்னு கண்கலங்கி நிற்க அங்கே சுதாகர் கிளம்பி போயிடுறாரு. உடனே செல்வியும், அக்கா இப்போ என்னக்கா செய்ய போகிற? உன்னை நம்பி நாங்கள் எல்லாரும் இருக்கோம், எங்கள் எல்லாருக்கும் இங்கே வேலை இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை சுதாகர் கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னா எப்படிக்கா சமாளிக்க போகிற, ஒன்றும் தெரியலையே அப்படின்னு இங்கே செல்வியும் ரொம்பவே மனசு வேதனையில் செல்வி கிட்ட செல்வி வந்து பாக்கியா கிட்ட பே பேச பாக்கியா பதில் பேச முடியாமல் சுதாகர் இப்படியெல்லாம் செய்கிறதுனால பிரச்சனை நமக்கு இருக்குது, இதை எப்படி சமாளிக்கன்னு தெரியலன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அந்த சமயம் என்ன செய்யன்னு தெரியாத இங்கே பாக்கியலட்சுமி எழிலுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் பாக்கியா நிற்கிறத பார்த்துட்டு அங்கே வந்த எழிலும், அம்மா என்னம்மா, ஏம்மா உடனே கிளம்பி வர சொன்னேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த சுதாகர் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாகவும் எனக்கு எந்த விதமான வருமானமும் வரக்கூடாதுன்னு இந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசி, அதான் உன் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட பேசி ரெஸ்டாரண்ட்டை அவரே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் பேசுறியா? உன் ஃப்ரெண்டோட அப்பா பணம் பிரச்சனை இருக்குன்னு இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து சுதாகர் கிட்டேருந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லைன்னா நான் என்ன செய்வேன், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்லாமா, நீ கவலைப்படாதீங்கம்மா, நான் எப்படியாவது என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லும்போது இங்கே எழில் சொல்கிறாரு, ஆமாம்மா நானும் வந்து கேள்விப்பட்டேன், என் ஃப்ரெண்டுக்கும் இப்போ சரியான ஒரு வேலை இல்லை, அவங்க குடும்பத்தில் நிறையா வந்து கடன் பிரச்சனை இருக்குன்னு, அதனால தான் அவங்க அப்பா இப்படி ஒரு முடிவெடுத்திருப்பாரு போலமா அப்படின்னு சொல்ல பாக்கியா ரொம்பவே சோகமாக, இந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கணுமா, பழைய மாதிரியே நம்ம என்ன வேலை செய்கிறதுன்னு தெரியலையே, வருமானம் இல்லாமல் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறது, இனியாவை இப்போ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், சுதாகரால் எனக்கே இவ்வளோ பிரச்சனை வந்தா என் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வாளா அப்படின்னு சொல்லிட்டு மனவேதனையோட அங்கே ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு அங்கே வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. அங்கே ஈஸ்வரி பாக்கியா வரதை பார்த்துட்டு, பாக்கியா என்ன பாக்கியா நீ இவ்வளோ நேரம் கழிச்சு வரேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பாக்கியா ஈஸ்வரியை பார்த்து எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக போய் உட்காந்துடுறாங்க. பாத்தியா கோபி, ஒரு மாமியாருன்ற மதிப்பும் மரியாதையும் தராமல் பாக்கியா அவ பாட்டுக்கு போகிறா, நான் கூப்பிட்டா கூட என்னன்னு கேட்க மாட்டேங்கிறா. இதுக்கு தான் சொன்னேன் பாக்கியாவுக்கு வர வர சம்பாதிக்கிற திமிரில் இப்படியெல்லாம் செய்கிறான்னு. யாரும் நம்பாமல் இருந்தீங்கல்ல, இப்போ பாருங்க இந்த பாக்கியா செய்கிறத அப்படின்னு சொல்ல உடனே எழிலும், பாட்டி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எதுவும் பேசாதீங்க, அம்மாவுக்கு அந்த சுதாகர் எவ்வளோ பிரச்சனை தராருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, நீ அமைதியாரு, உங்கள் அம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத, தப்பு செய்கிறது எல்லாமே இந்த பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஜெனியும், வேண்டாம் பாட்டி கொஞ்சம் பொறுமையா இருங்க, இப்போ தான் ஆன்ட்டி ஹோட்டல்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வந்த உடனே உங்கள் பேச்சை ஆரம்பித்தா எப்படி, நீங்கள் இப்படி திட்டிக்கிட்டே இருந்தால் அவங்க எப்படி உங்களை மதிப்பாங்கன்னு கேட்க, நான் தான் இந்த வீட்டில் எல்லா முடிவையும் எடுக்கிறேன், அப்படி இருக்கும்போது எனக்கு பாக்கியா மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும், அப்படி கொடுக்கல நான் இப்படி பேச தான் செய்வேன். என்ன பாக்கியா நீ பாட்டுக்கு வர நீ பாட்டுக்கு போகிற, யார் பேச்சையும் கேட்க மாட்டியான்னு கேட்கும்போது, நான் எதுக்கு உங்கள் பேச்சை கேட்கணும், நீங்கள் யார் முதல்ல என்னை பற்றி பேச அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. என்னது நான் யாரா, நான் உன் மாமியார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என் மாமியாரா, அப்படி நான் உங்கள் மருமகளாக இருந்திருந்தா என்னை மட்டும்தான் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, வேற யாருக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த சுதாகர் ரொம்ப நல்லவர்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, சுதாகர் உங்ககிட்ட ஒரு மாதிரியும் என்கிட்ட ஒரு மாதிரியும் பேசுகிறாருன்னு சொன்னப்ப கூட யாரும் என்னை நம்பாமல் திட்டினீங்கல்ல, இப்போ அந்த சுதாகர் என்ன செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நான் வேலை பார்க்குற அந்த ஹோட்டல் கூட எனக்கு சொ இருக்கக்கூடாது, அதன் மூலமாக வருமானம் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசி என்னை வந்து ஒரு வாரம்தான் அந்த ஹோட்டலில் நான் வேலை பார்க்க முடியும், அந்த ரெஸ்டாரண்ட்டையே அவர் வாங்க போகிறாராம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சுதாகர் என் மேலே இருக்கிற கோவத்தில் இப்படி செய்கிறாருன்னு தானே அர்த்தம். என்னையே இப்படி ஏமாத்துற சுதாகர் நம்ம பொண்ணு இனியாவை மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ விட்டுருவாரா அப்படின்னு கேட்க உடனே ஈஸ்வரியும், நீ தேவையில்லாமல் சுதாகரோட ஆஃபீஸ்க்கு போய் பிரச்சனை செஞ்சா சுதாகர் கோவத்தில் இப்படி தான் செய்வார். இப்போ என்ன, நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலைன்னா குடும்பத்தை கவனிச்சிக்க முடியாதா? இல்லை பணம் எதுவும் வராதா? உன் பசங்க எல்லாரும் இப்போ நல்ல நிலமையில நல்லா சம்பாதிக்கிறாங்க, தேவையான பணத்தை அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீ போய் ஹோட்டலில் வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. என்ன அந்த செல்விக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னு தானே நீ செல்வி குடும்பத்தை பற்றி யோசிக்கிற? யாராவது எப்படியும் போகட்டும், உனக்கு என்ன? உன் வாழ்க்கையை ஒழுங்காக பார்த்துக்க தெரியாத நீ எல்லாம் என் சம்மந்தியை பற்றி தப்பாக பேசாதன்னு சொன்னதை கேட்டுட்டு பாக்கியாவால் தாங்க முடியாமல் அமைதியா இருங்கத்த, இதுக்கு மேலே மாமியாருன்ற மதிப்பும் மரியாதையும் நான் தரவே மாட்டேன். இப்போவே உங்கள் பையன் கோபியை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்புங்க, ஏன் வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு எதிராகவே பேசுகிறீங்க? எனக்கு பிரச்சனை செய்கிற சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு செழியனும், அம்மா என்னம்மா பாட்டியவே எதிர்த்து பேசுகிறீங்க? பாட்டி என்ன தப்பாக சொல்கிறாங்க? நீங்கள் அந்த ஹோட்டல் இல்லைன்ற கோவத்தில் என்னென்னவோ செய்கிறீங்க. உங்கள் மேலே உள்ள கோவத்தில் இப்படி சுதாகர் செய்ய தானே செய்வாங்க. நீங்கள் எதுக்கும்மா வெளியில் வேலைக்கு போகணும்? நீங்கள் வீட்லேயே இருங்க, வீட்டை பார்த்துக்கோங்கம்மா, சந்தோஷமாக இருங்க, நாங்கள் குடும்பத்தை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, என்னைக்கு செழியா நீ இந்த குடும்பத்துக்காக பணம் கொடுத்துருக்க? உங்கள் அப்பா இல்லாதப்ப கூட நான் கஷ்டப்பட்டு உழைச்சி உன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டேன். உன்னாலையும் உன் பாட்டியாலையும் ஏன் இந்த கோபியாலையும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது. என்ன புரிஞ்சிக்காத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். என்னோட ஹோட்டலை எப்படி நடத்தணும், எப்படி மறுபடியும் நான் வாங்கணும்னு எனக்கு தெரியும். அது என் சம்மந்தியாகவே இருந்தாலும் செய்கிறது தப்புனா தப்புன்னு தான் நான் சொல்லி புரிய வைப்பேனே தவிர்த்து உங்களை மாதிரிலாம் இனியா வாழ்க்கைக்காக தப்பு செய்கிற அந்த சுதாகருக்கெல்லாம் என்னால் சப்போர்ட் பண்ணவே முடியாது. சுதாகர் என்னை ஏமாத்திருக்காங்க ஏமாத்திருக்காரு. அதுக்கான சரியான பதிலை நான் கொடுத்து தான் ஆவேன். அதை பற்றி பேச உங்கள் யாருக்கும் தகுதியும் இல்லை, என் எந்த உரிமையும் இல்லை. என் வீட்லேயே இருந்துக்கிட்டு எனக்கு எதிராக நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. மரியாதையாக மூணு பேரும் வெளியில் போங்க. ஜெனி, நீ இருக்க விருப்பம் இருந்தால் இங்கே இரு, இல்லைனா செழியன் கூட நீயும் கிளம்பு. எனக்கு இந்த வீட்டில் யாரும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா, நான் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாதான்னு கேட்க, நீங்கள் தான் முதல்ல இருக்கவே கூடாது, வெளியில் போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கோபி ஈஸ்வரின்னு எல்லாருடைய பொருளையும் அவங்களோட துணியவும் ஒரு பையில வச்சு எடுத்துகிட்டு வந்த பாக்கியா எல்லாரும் முன்னாடியும் அதை கொண்டு போய் வாசலில் வச்சுட்டு, இதுக்கு மேலே நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் நான் இதெல்லாம் சமாளிக்க முடியாது. எனக்கு வர பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், அத்தை வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி கோபி ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் இவங்க மூணு பேரையும் வெளுத்து வாங்கி இவங்க பேசுகிற எதையும் கேட்க அவசியமே இல்லைன்னு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே ஜெனி செழியன் கிட்ட, உன்னை நல்லா பார்த்துக்கிட்ட உன் அம்மாவோட அருமை பெருமை உனக்கு தெரியல, அதான் பாக்கியா ஆண்டி கோவமா உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்காங்க. நான் பாக்கியா ஆண்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த வீட்லேயே இருந்துக்கிறேன். நீ உன் பாட்டி அப்பான்னு இவங்க தானே முக்கியம்னு பேசுன, முதல்ல வெளியில் போச்சலியா, இனியாவது திருந்துனா இந்த வீட்டுக்கு வா, நான் உன் கூட வரமாட்டேன்னு ஜெனியும் தன்னுடைய முடிவை சொல்ல பாக்கியா கிட்ட அவமானப்பட்டு ஈஸ்வரி கோபி செழியன் மூணு பேருமே தலை குனிஞ்சி அங்கே வீட்டை விட்டு வெளியில போகிறாங்க. இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு இருக்க பாக்கியா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க.